Hi friends, good morning. இன்னைக்கு டேட் நவம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்னைக்கான முக்கியமான பத்து current affairs பார்க்க போகிறோம். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நீங்கள் ஃபைவ் மினிட்ஸ் ஒதுக்குனாலே போதும், கன்ஃபார்ம் கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முக்கியமான பத்து கரண்ட் அஃபேர்ஸை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறும் முதல் குளோபல் பிக் கேட் சம்மிட்டை நடத்தும் நாடு இந்தியா. அது எங்கு நடைபெறுகிறது? இந்தியாவினுடைய தலைநகரில் நடைபெறுகிறது. India will host the first ever Global Big Cat Summit in two thousand twenty six. Where will it be organised? New Delhi. இந்த பிக் கேட் சம்மிட்டுங்கிறது ஒன்றும் கிடையாது. பூனை வகைகள் இருக்கும் பார்த்தீங்களா? அதாவது டைகர், சிங்கம், சிறுத்தை, சீட்டா, ஜாக்வார் இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. செகண்ட் கொஸ்டின், இஸ்ரோ எப்போது சந்திராயன் நான்கை ஏவுகிறது? When will ISRO launch Chandrayaan four? Two thousand twenty eight. இஸ்ரோவுடைய தலைவர் வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், டி நாராயணன். அதையும் நோட் பண்ணிக்கோங்க. மூன்றாவது கொஸ்டின், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஹார்ன்பில் விழாவின் கண்ட்ரி பார்ட்னராக எந்த நாடு அறிவிக்கப்பட்டுள்ளது? Which country has named as the country partner for the Hornbill Festival two thousand twenty five? U K. ஹார்ன்பில்ங்கிறது ஒன்றும் கிடையாது, நாகாலாந்துல கொண்டாடுற ஒரு கலாச்சார கொண்டாட்டம். ஃபோர்த் கொஸ்டின், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏடிபி ஃபைனல்ஸை வென்றவர் யார்? Jannik Sinner. Who won the two thousand twenty five A T P finals? Jannik Sinner. இவர் வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்த ஒரு டென்னிஸ் வீரர். நோட் பண்ணிக்கிடுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போமா. ஃபிஃப்த் கொஸ்டின், உலக குழந்தைகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் எப்போது கொண்டாடப்படுகிறது? நவம்பர் இருபது. When is World Children's Day celebrated every year? November இருபது. இந்த குழந்தைகள் தினத்தை வந்து யார் முன்னெடுத்து நடத்துறாங்கன்னா யுனிசெஃப்பும் யுனைடெட் நேஷனும் இணைந்து. நைன்டீன் ஃபிஃப்டி நைனில் ஐநாவில் வந்து Declaration of the Rights of the சைல்டுன்னு இந்த நவம்பர் இருபதாம் தேதி அறிவிச்சாங்க. அதனால் தான் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். சிக்ஸ்த் கொஸ்டின், பிரான்ஸ் வழங்கும் Order of Arts and Letters Chevalier விருது எந்த இந்திய கலை இயக்குனருக்கு வழங்கப்பட்டது? தோட்டா தரணி. தோட்டா தரணியை பற்றி உங்க நிறைய பேருக்கு தெரியும் நினைக்கிறேன். தமிழ் சினிமா, தெலுங்கு சினிமா, பாலிவுட் இது எல்லாத்துலேயுமே ஒர்க் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு ஈஸியாக புரியணும்னா நாயகன் படத்தில் இந்தியன், இந்தியன் டூ பாயிண்ட் ஓல இவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. தோட்டா தரணி இவருக்கு வந்து இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இவர் ஆல்ரெடி ரெண்டு முறை வந்து தேசிய திரைப்பட விருதும் பெற்றவர். செவன்த் கொஸ்டின், லக்சம்பர்க்கில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து G T Open Indoor World Series போட்டியில் யார் வென்றார்? குஷால் தலால். Who has won the G T Open Indoor World Series title held in Luxembourg? Kushal Dalal. இறுதிச் சுற்றுல வந்து இவர் யாரை வின் பண்ணார்னா வேர்ல்டு ஃபர்ஸ்ட் ஒன்னாக ஸ்டீபன் ஹென்சனை.
எய்த்து கொஸ்டின், வைரங்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்ட பன்னா மாவட்டம் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தது? மத்திய பிரதேசம். Panna district of which state has been granted G I tag for diamonds? Madhya Pradesh. இது இன்னொரு முக்கியமான கொஸ்டின் இருக்கு. என்னன்னா, இனிமேல் டைமண்ட் சிட்டி அப்படின்னு கேட்டாங்கன்னா பன்னா மாவட்டத்தை தான் நம்ம குறிக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், ராஷ்டிரிய கோபாக் ரத்னா விருதின் கீழ் உள்நாட்டு பசு வளர்ப்பில் சிறந்த பால் பண்ணையாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? அரவிந்த் யஷ்வந்த் பாட்டில். Who has been awarded the best dairy farmer in indigenous cow rearing under Rashtriya Gopal Ratna Award? Arvind Yashwant Patil. இவர் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். இந்த அவார்டு வாங்குறதுக்கு உங்களுக்கு வந்து கேஷ் ப்ரைஸ் வந்து கொடுப்பாங்க. அது எவ்வளோன்னா ஃபைவ் லேக்ஸ், ஐந்து லட்சம் ரூபாய். ஓகே, இன்னைக்கான கடைசி கொஸ்டின் என்னன்னா, நக்ரோ பயங்கரவாதிகளுக்கு எதிராக ஆப்ரேஷன் சவுத்தர்ன் ஸ்பேர் எந்த நாடு தொடங்கியுள்ளது? America. Which country has launched Operation Southern Spear against narco terrorist? America. இந்த ஆப்ரேஷன் மூலமாக ரோபோட்டிக் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி வந்து கடல் வழி போக்குவரத்தை வந்து கண்காணிக்க போகிறதா வந்து அமெரிக்க கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. நோட் பண்ணிக்கிட்டீங்களா? இதுதான் இன்னைக்கான முக்கியமான பத்து current affairs கொஸ்டின். இதை தாண்டி எந்த கொஸ்டினும் கேட்க மாட்டாங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுற கொஸ்டினுக்கு வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சிருக்கிறத பார்க்காம நீங்கள் ஆன்சரை வந்து கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா உங்களுடைய நினைவு சக்தி வந்து டென் அவுட் ஆஃப் டென் இருக்குது. ஓகேவா? நோட் பண்ணிக்கிட்டீங்களா? ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவை சந்திப்போம். அது வரைக்கும் பாய் பாய். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு நான் பொறுப்பு.